Hi friends, welcome to GL drama Tamil. நம்ம இன்னைக்கு லவ் சீனியரோட எபிசோட் 6 தான் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க அண்ட் நம்ம வீடியோஸ்க்கு லைக் பண்ணிவிடுங்க. எனக்கு புரியுது, லேட்டாக தான் அப்லோட் பண்ணுறேன், என்ன பண்ணுறது, எனக்கு கொஞ்சம் ஃபீவராக இருந்துச்சு. ஸோ அதனால தான் வாய்ஸ் கொடுக்க முடியாமல் ஒரு 1 டே அப்படின்லாம் பொய் சொல்லக்கூடாது தான், ஒரு 2-3 டேஸ் லேட் பண்ணிட்டேன். சாரி, வேறு எதுவுமே இல்லை. ஸோ இனிமேல் டே 1க்கு ஒரு எபிசோட் அப்லோட் பண்ணி எவ்வளோ சீக்கிரம் இதை முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிச்சிடுறேன். ஓகேவா? ஓகே, நம்ம லாஸ்ட் எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்மளோட மனோ கேட்டிருப்பா கோசா கிட்ட, வாயே நம்ம கொஞ்சம் பீச்சுக்கு போயிட்டு வரலாம் நாளைக்குன்ற மாதிரி. மனோவும் சொன்னதை கேட்டு நம்ம கோசா இல்லை ஸ்கெடியூலை சேஞ்ச் பண்ணிட்டு சொல்கிறேன்ற மாதிரி சொல்லியிருப்பா. ஒரு வழியாக இது கோசா மனோக்காக ஸ்கெடியூலை சேஞ்ச் பண்ணிட்டா போல். ஸோ ரெண்டு பேரும் இப்போ பீச்சுக்குள்ளே தான் கட்டுறாங்க இந்த எபிசோட் ஸ்டார்டிங்கில். ஒரு வழியாக வந்துட்டாங்க பீச்சுக்கு. அப்போ தான் கோசா கேட்பா, ஏன் நீ வந்து பீச்சுக்கு வரணும்னு சொல்லிட்டு இருந்தா அப்படின்னு. நம்ம மனோ சொல்வா, ஏன்னா நான் உன்னை பீச்சில் வச்சு உன்னை சாப்பிட போகிறேன், அதனால தான். ஆக்சுவலாக சொல்லப்போனாவே இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் உன் கூட இந்த மாதிரி பீச்சுக்கு வரதெல்லாம், அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் நான் வந்து உண்மையான கோசாவை இப்போ தான் பார்த்தேன். கொஞ்சம் கூட ஒரு ஹிட்டனில் எதுவுமே இல்லை. எனக்கு அந்த நேரம் ரொம்பவே பிடிக்கும் தெரியுமா. ஸோ எனக்கு அந்த டைம் எப்போ தான் வரும்னு தெரியல, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதுதான் எனக்கு இருக்கிறதுலே ரொம்ப பிடிச்சது அப்படின்ற மாதிரி சொல்வாள். ஏன்னு பார்த்தீங்கன்னா இவளும் அவளோட லவ்வராக மாறுவா இல்லையா, ஸோ என்ன லவ்வராக வரப்போறல அதனால தான் அப்படின்னோடனே உடனே கோசா சொல்வா, எனக்கு வந்து ஹெட் சீனியர் ஆகணும், அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து அப்போ தான் அந்த சார்ட்டஸில் இருக்க சிஸ்டமை கொஞ்சம் சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்குல்ல, அதனால தான். அதுக்கப்புறம் வந்து இது ஒருத்தவங்களுக்கு நான் ரீபேவும் பண்ணி ஆகணும். உனக்கு தெரியுமா மனோ, அதாவது பிளாய் பற்றி தெரியுமா அப்படின்னோடனே, உனக்கு ஒன்று தெரியுமா, பிளாய் வந்து என்னுடைய ஃபர்ஸ்ட் லவர் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவான். உடனே மனோவும் இல்லை லைட்டாக தலையாட்டுவான் சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மனோ தான் கேட்பா, கோசா கொஞ்சம் பிளாயை பற்றி சொல்ல அப்படின்ற மாதிரி கேட்பா. உடனே கோசாவும் இல்லை, முன்னாடி ஒரு தடவை அதாவது ஒருத்தவன் இருப்பான் இல்லையா, ஸோ கீர் வந்து நோட்டு கிழிச்சு போட்டதுக்காக கீரை நீ கொடுத்தாதான் நான் தருவேன்ற மாதிரி ஒரு த்ரெட்டன் மாதிரி பண்ணியிருப்பான். ஸோ இவன் தான் அது பண்ணியிருப்பான். அதனால அப்போ தான் இவன் வந்து கண்டுபிடிச்சிருப்பான் பிளாய் தான் வந்து கொஞ்சம் ஸ்பையாக இருக்கிறா அப்படின்ற மாதிரி. டக்குன்னு நம்ம கோசாக்கு திருட்டு புட்டி வந்திருக்கும், பிளாயோடைய கீரை எடுத்து காட்டியிருப்பா எல்லார்கிட்டேயும் திருடிட்டு. ஸோ அதை தான் சொல்லிக்கிட்டே இருக்கா. அதை கண்டுபிடிச்சிட்டா ரிட்டுன்ற அந்த ஹெட் சீனியர். ஸோ கண்டுபிடிச்சோன்னே அவன் என் மேலே செம்ம காண்டுல, நம்ம பிளாயோட கீரை தூக்கி தண்ணியில் போட்டுட்டான் அப்படின்னோடனே உடனே மனம் இல்லை. அதுக்கப்புறம் என்னாச்சு, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஏன்னா பிளாய் பாவம் அவளோட கீரை இழந்துட்டால, ஸோ அதனால தான். ஆனால் நான் அன்றைக்கி நைட்டே போய் அதை கண்டுபிடிக்கணும்னு போனேன். அப்போ தான் வந்து நான் அந்த தண்ணியில் போய் விழுந்துட்டேன். கரெக்டாக அந்த டைம் வந்து பிளாய் வந்து என்னை காப்பாற்றிட்டா. ஸோ அதுக்கப்புறம் பிளாய் வந்து ஒரு 1 செமஸ்டருக்கு சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
பாவம் அவள் என்னால் தான் அந்த மாதிரி ஆனா. அதுக்கப்புறம் அவளுக்கு வந்து என் மேலே செம்ம கோவமாக இருந்துச்சு. அவள் செம்ம கோவமாக இருந்தால் சொல்ல போனாவே. அப்போ தான் எனக்கு பியூர் வந்து ஒரு ஆஃபர் பண்ணான், ஒரு டீல் போட்டுக்கிட்டோம் ரெண்டு பேரும். அவன் சொல்கிறத நான் செஞ்சால் பிளாய் என்னையும் அவன் கொஞ்சம் பேச வைக்கிறான் அப்படின்ற மாதிரி சொன்னான். ஸோ அதனால் நானும் ஒத்துக்கிட்டேன். அதனால தான் அந்த சான்ஸை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒத்துக்கிட்டேன். அப்போ தானே கொஞ்சம் அந்த சிஸ்டம்லாம் சேஞ்ச் பண்ண முடியும். அப்படி தான். அதுக்கப்புறம் அப்போ தான் வந்து ஃபாங்கும் நானும் கொஞ்சம் க்ளோஸ் ஆனேன் அந்த நேரம் தான் அப்படின்னோடனே உடனே மனு இல்லை என்ன சொல்கிற, என்னோட ஃபாங்கா சொல்கிற, ஆமாம் அப்படின்வா. பிளாயும் சொல்லப்போனால் பிளாயும் ஃபாங்கும் வந்து ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட். அதுக்கப்புறம் மனு சொல்வா, இது வரைக்கும் நீயும் ஃபாங்கும் மீட் பண்ணி பேசினதை நான் பார்த்ததே இல்லையே அப்படின்ற மாதிரி கேட்பா. உடனே கோசா இல்லை, அதாவது பிளாய் சஸ்பெண்ட் ஆனால ஸோ அதனால தான் கூட இருக்கலாம், அதுக்கப்புறமேட்டுக்காக தான் ஃபாங் என்கிட்டேருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே இருக்கிறான் அப்படின்னோடனே நம்ம மனு கேட்பா, சரி அப்போனா நீ பிளாயோட கீர் வந்து தண்ணியில் விழுந்துடுச்சு அப்படின்னா நீ யாரோட கீரை வச்சுக்கிட்டு இருந்த அப்படின்ற மாதிரி கேட்பா. கோசா சொல்வா, பிளாயோட கீரை தான் நான் வச்சுட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் ஒரு வழியாக நான் கண்டுபிடிச்சிட்டேன், அந்த மேலே தான் இருந்துச்சு அப்படின்னோடனே மனோ இல்லை அவனோட ஃபீலிங்ஸ் எவ்வளோ தூரம் ஹர்ட் பண்ணியிருக்கான், ஆனாலும் அவளுடைய கீரை இது வரைக்கும் நீ இன்னொரு சின்ன நினைவாகவே வச்சுருக்க தானே அப்படின்னோடனே நம்ம கோசா இல்லை அப்படிலாம் நீ சொல்லாத, அது எனக்கு கிடைச்ச ஒரு ஆறுதல் பரிசு சரியா, அது ஒரு நினைவாலாம் அப்படின்றதெல்லாம் சொல்லாத அப்படின்ற மாதிரி சொல்லிடுவா. உண்மையாக சொல்லப்போனால் அவள் வந்து கண்டிப்பாக என் மேலே வருத்தப்பட்டிருப்பா, அவள் கண்டிப்பாக ஃபீல் பண்ணியிருப்பா. ஆனால் எனக்கு தெரியல இது வந்து ஒரு லவ்வா என்னன்னுலாம் தெரியல, ஆனால் நான் ஃபீல் பண்ண தெரியா, ஆனால் இப்போ பார்த்தோன்னா உன் கூட தான் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே உடனே நம்ம மனம் இல்லை கோசா கன்னத்தில் போய் டக்குன்னு ஒரு கிஸ் பண்ணிடுவா. நம்ம கோசாக்கு இது பண்ணோன்னே டென்ஷன் ஆகிடும். இங்கே பாரு எல்லாமே பார்த்துருக்காங்க மனு, நீ மட்டும் ஏன் கிஸ் பண்ணுறதுல உனக்கு டயர்டே ஆகாதா அப்படின்ற மாதிரி கேட்டுருவா. மனு உடனே இல்லை என்னைக்கு நம்ம அதெல்லாம் டயர்டெலாம் ஆக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவா. நான் இதை ஃபுல்லாகவே ஒரு நாள் ஃபுல்லாகவே பண்ணிக்கிட்டே இருப்பேன் சரியா, நீ என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் டக்குன்னு ஒரு கிஸ் பண்ணிடுவா. உடனே நம்ம கோசா இல்லை நானும் உன்னை பீட் பண்ணுவேன் தெரியுமா, உன்னையும் நான் பீட் பண்ணிடுவேன், இந்த மாதிரி டீஸ் பண்ணுறதெல்லாம் நிறுத்து முதல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிடுவா. மனமும் இல்லை ஏன் நீ என் மறுபடியும் டீஸ் பண்ண போறியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பா. சரி சரி நான் டீஸ்லாம் பண்ணல சரியா விடு அப்படின்னோடனே ரெண்டு பேரும் அப்படியே காம் ஆகிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோசா அப்படியே அந்த பீச் காற்றுல படுத்து தூங்கிடுவா. அதுக்கப்புறம் கோசா தூங்குறத பார்த்தோன்னே நம்ம மனம் இல்லை பாரு நீ எவ்வளோ குழந்த மாதிரி தூங்குற அழகா அப்படின்னு சொல்லிட்டு அவளை ஒரு ஃபோட்டோ எடுத்துப்பா. ஸோ அதை இன்ஸ்டாவில் போஸ்ட் பண்ணியிருப்பா போல். அதை நம்ம லுக் டேனை பார்த்துட்டு அந்த போஸ்ட்டை பார்த்தோன்னே செம்ம காண்டாயி லுக் டேனுக்கு டக்குன்னு நம்ம கோசா வந்து ஃபர்ஸ்ட் ஒரு சப்ஜெக்டில் வந்து நிறைய மார்க் எடுத்துருப்பேன்னு சொல்லி கொடுத்துருப்பா இல்லையா, அந்த டைரி தூக்கி வேகமாக தள்ளி விட்டுருவா. பாவம் எவ்வளோ ஆசையாக வாங்கி கொடுத்துருக்கா. இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம நைட் ஆயிடுச்சு போல். ஸோ நம்மளுடைய மனோவையும் கோசாவும் தான் காட்டுறாங்க. அதாவது இவங்க ரெண்டு பேரும் வர்றதுக்காக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து எல்லாம் சேர்ந்து அதாவது கோசாக்கு கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருப்பாங்க போல் பேக் பண்ணி.
எல்லாருமே சிரித்து பேசிக்கிட்டு தான் பண்ணுறாங்க. அவளை கொஞ்சம் கலாய்ச்சிக்கிட்டே அப்புறம் இல்லை எங்கே பாரு இந்த ஸ்விம் சூட் நல்லா இருக்குது தானே, இது வராங்கோடது, உனக்கு வேணா கிட்ட கடன் வாங்கிக்கிறியா அப்படின்ற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஐயோ வராங்கோட ஸ்விம் சூட்டா, அது எப்படி அந்த பொண்ணு தான் சொல்வா, வராங்கோட ஸ்விம் சூட்டை போட்டுக்கிட்டு அவள் எப்படி நம்ம மனோ கூட உட்காந்து விளையாடுவாளா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறப்ப உடனே மகோசா இல்லை தயவு செஞ்சு எதை பண்ணிட்டு இருக்காங்க ஒழுங்காக பண்ணுங்க அப்படின்னோடனே எதுக்கு இந்த மாதிரி பேசிட்டு கிடக்குறீங்க, சரி சரி உடனே லாடா இல்லை சரி விடுங்க அவளை ஸ்டாப் பண்ணுங்க டீஸ் பண்ணுறது, நம்ம இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரையும் ஒரே நைட்டில் இது பண்ணணும்ல அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் எல்லாருமே பேசிக்கிட்டு பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ட்ரெஸ்ஸை. அதாவது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிளான் பண்ணி தான் இவங்களுக்கு பண்ணியிருக்காங்க போல். ஸோ அப்போ தான் கோசா வந்து உட்கார்றா. நீ தூங்க போறியா அப்படின்ற மாதிரி கோசா கேட்பா. மனோ இல்லை இல்லைன்னொடனே டக்குன்னு நம்ம கோசா வந்து க்ரீம் தான் எடுக்க போயிருப்பா. மனோ உடனே ஏய் அவன் நிறுத்து அப்படின்னோடனே நான் ஒன்றும் பண்ணல, லைட்லாம் ஆஃப் பண்ணல, க்ரீம் தான் எடுக்க போனேன், சரி நான் அப்ளை பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணுறேன் அப்படின்னோடனே மனோ அவளே சொல்லிக்கோ குவைட்டாரி குவைட்டாரின்னு. அதுக்கப்புறம் இல்லை நம்ம கோசா வந்து கிட்ட வந்து கேட்பா, என்னாச்சு ஏன் ஒரு மாதிரியாக இருக்குது, ஏன் நீ இவ்வளோ ப்ரீத் ஃபாஸ்ட்டாக ப்ரீத் பண்ணுற அப்படின்னு டக்குன்னு நம்ம மனோ கிஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவா. செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்பாங்க, நல்லாவே செம்ம ரொமான்ஸாக பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் இல்லை டக்குன்னு நடுவில் நம்ம மனோ சாரி சாரி நான் சரி நான் வெளியே போய் படுக்கிறேன் அப்படின்னோடனே நம்ம கோசா உடனே மனோ கையை பிடிச்சிட்டு வெயிட் பண்ணுன்ற மாதிரி சொல்லுவா. உடனே மனோ இல்லை அதுக்கப்புறம் நீ உன்னுடைய மைண்டெல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கக்கூடாது எப்பயும் அப்படின்னோடனே கோசாவும் சரி நான் தலையாட்டுவோம். அதுக்கப்புறம் என்ன செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க. காலையில் காட்டுறாங்க நெக்ஸ்ட் டே. ஸோ வேக வேகமாக கோசா எந்திரிச்சு ரெடி ஆகிட்டு இருக்கிறா காலையில். ஸோ அப்போ தான் வந்து ஒரு பேப்பர் மாதிரி இருக்குது, அதில் பார்த்தோன்னா திடா தான் ஏதோ ஒரு மாதிரியாக எழுதியிருப்பா போல். ஸோ அதை பார்த்துட்டு நம்ம கோசா இல்லை திடா உன்னை கொல்லாமல் விட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா. பார்த்தா அவளுக்கு ட்ரெஸ் எடுக்குவா, அதில் வந்து ரொம்ப சின்ன ட்ரெஸ்ஸாக இருக்கும். உடனே ஃபோட்டோ எடுத்து ஃப்ரெண்ட்ஸ்க்கு தான் ஷேர் பண்ணுவாள், என்ன அவுட்ஃபிட் இது அப்படின்ற மாதிரி பண்ணிகிட்டு இருப்பாள். ஸோ அதுக்கப்புறம் நம்ம மனோ வந்துடுவா. வந்தோடனே இல்லை ஏன் நீ இன்னும் குளிக்காமல் இருக்குன்ற மாதிரி கோசா கேட்பா. மனோ இல்லை நான் நினைக்கிறேன் நான் உன் கூட சேர்ந்து குளிக்கலாம், நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா குளிக்கலாமான்னு கேட்பா. உடனே கோசா இல்லை அதெல்லாம் இல்லை வேணாம் நான் தனியாகவே குளிச்சுக்கிறேன், நீ போய் ஃபஸ்ட்டு குளி அப்படின்ற மாதிரி சொல்வா. வேகமாக மனோ டோரை க்ளோஸ் பண்ணிவிட்டு இல்லை முடியாது நான் உன் கூட தான் குளிப்பேன் சரியா வா போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்வா. சொல்லிவிட்டு அப்படியே வேகமாக கிட்ட வரதை பார்த்தோன்னே நம்ம கோசாக்கு ஒரு மாதிரி ஆகிடும். டக்குன்னு இல்லை மனோ சொல்வா, ஆல்ரெடி தெரியும்ல இது முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பா. உடனே இல்லை இந்த மாதிரி உன்னுடைய ஃபேஸை மாற்றாது ஃபஸ்ட்டு, அந்த மாதிரி டர்ட்டி ஃபேஸை தூக்கிட்டு போ அப்படி அப்படின்னு என்ன சொல்கிறேன் நான் டர்ட்டியா, நான் எவ்வளோ குட் பர்சன் தெரியுமா அப்படின்னு மானோ சொல்லிட்டு இருப்பா. டக்குன்னு கோசா வந்து மானோ தள்ளி விட்டுட்டு சரி சரி நானே போகிறேன் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போயிடுவா குளிக்க. அப்புறம் ரெண்டு பேரும் ஃப்ரெஷ் ஆகிட்டு பீச்சுக்கு வந்திருக்காங்க. ஸோ அப்போ தான் இந்த ஒரு பொண்ணு வந்து ஏதோ ஹெல்ப் கேட்பா, ஏதோ திங்ஸ் காணும் போல் அவளுது. ஸோ அதனால தேடி கொடுக்க சொல்லி கேட்பா. மனோ ஹெல்ப் பண்ணுன்ற மாதிரி இருப்பாள். இந்த சைடு ரெண்டு பசங்க வந்து நம்ம கோசா பார்த்துட்டு ஒரு மாதிரியாக பார்த்துட்டு இருப்பாங்க அவளையே. இதை நம்ம மனோ பார்த்துட்டு செம்மையாக ஜெலஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் வேகமாக கோசா இல்லை மனோ அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு வேகமாக அவள் ஷர்ட்டெல்லாம் வேறு கழட்டிடுவாள், மேலே போட்டது கழட்டிட்டு நான் ஃபஸ்ட்டு போய் வாட்டரில் விளாட்றேன், சரி நான் முதல்ல போய் விளையாடுறேன், நீ சீக்கிரமாக வந்து கண்டுபிடிச்சிட்டு வா சரியா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி போவா. டக்குன்னு நம்ம மனம் தேடுறது கூட விட்டுட்டு வேகமாக ஷர்ட்டை கழட்டிகிட்டே போயிட்டு கோசா வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு, ஃபர்ஸ்ட் இதை நீ போடு, அதுக்கப்புறம் நீ விளையாடு சரியா அப்படின்னோடனே கோசா இல்லை எதுக்கு இது தேவையே இல்லை, இதை முதல்ல போடு, எதுக்கு இதை போட சொல்கிற, இது எனக்கு பிடிக்கவே இல்லை போடுறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டே இருப்பாள். மனம் விடுற மாதிரியே தெரியல, நீ ஃபஸ்ட்டு இதை நீ போடலை அப்புறம் நீ விளையாடவே வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாள். அவளும் இல்லை இது எனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, இது எடு, அதெல்லாம் முடியாது சரியா, இதை தான் போட்டுட்டு தான் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரு வழியாக ஏதோ அப்படி ஒரு கேர் பண்ணுற மாதிரி பண்ணிகிட்டு இருப்பாள். அதுக்கப்புறம் உட்காந்துருக்காங்க. அப்போ தான் நம்ம கோசா வந்து நினச்சி பார்ப்பா, அதாவது ஆல்ரெடி வராங்க இவள் என் கூட ஃப்ரெண்டாலாம் இருக்கான்னு சொல்லியிருப்பாள். ஸோ அதை தான் நினச்சி பார்த்துட்டு இருக்கா. இந்த சைடு மனம் யோசிச்சுட்டு இருக்கிறத நம்ம கோசா கேட்பா, நீ என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே சொல்வா, அதாவது எனக்கு வந்து நான் குளிக்கணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக போவா. டக்குன்னு நம்ம கோசா கூட பிடிக்காம வந்தனால கீழே விழுந்துடுவா. விழுந்தோடனே நம்ம மனம் ஓடி வந்து உனக்கு ஏதாவது ஹர்ட் ஆகிடுச்சா, ஏதாவது ஆகிடுச்சா, அடிபட்டுருச்சா அப்படின்னு கேட்பா. உடனே நம்ம கோசா இல்லை ஏன் இந்த மாதிரி நீ வேகமாக போகிற, ஏன் இப்படி போகிற அப்படின்னோடனே நம்ம மனம் இல்லை சரி சரி இரு நில், நான் உனக்கு பார்க்குற ஃபஸ்ட்டு உனக்கு ஏதாவது ஆகியிருக்கான்னு பாரு, மெதுவாக எந்திரி மெதுவாக எந்திரின்னு சொல்லி ஒரு வழியாக கூட்டிகிட்டு வந்துருப்பா மனோ. அப்போ விழுந்தப்போ கோசாவுடைய கிளாஸ் வந்து பிரேக் ஆகியிருக்கும் போல். கோசா தான் சொல்வா, என்னால் ஒழுங்காகவே எதுவுமே கிளியராக பார்க்க முடியாது நாளைக்கு வரைக்கும், ஸோ அது வரைக்கும் நீ தான் எனக்கு பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்வா மனோ கிட்ட. அதுக்கப்புறம் மனோ வந்து அந்த பொண்ணுக்கு வந்து காயமாகியிருக்கும் போல். ஸோ அதனால் அதுக்கு மருந்து வச்சுக்கிட்டு இருப்பா. ஏன் நீ இவ்வளோ ஸ்பீடாக ஓடிட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்பயே டக்குன்னு ரெண்டு பேர் கிஸ் பண்ண ஆரம்பிச்சிடாங்க. அப்புறம் எனக்கு பிடிச்ச ஒரே பீஸ் மட்டும் எடுத்துக்கோங்களேன், நான் ப்ராமிஸாக சொல்கிறேன், அமைதியாக நான் உட்காந்துருப்பேன் சரியா, அதுக்கப்புறம் என்னுடைய ஸ்டடியில் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுவேன், எதுவுமே பேச மாட்டேன் அப்படின்னோடனே அவளும் சரி ஓகேன்னு சொல்லி ஒரு பீஸ் எடுத்துக்கோ வராங்க. ஃபைனலாக எடுத்துகிட்டு சாப்பிட்றது இந்த பொண்ணு ஒரு மாதிரியாக பார்த்துட்டு என்னுடைய முகத்தை இந்த மாதிரி இருக்கிற முகத்தை பற்றில இருக்க பயமாக இருக்கா அப்படின்னு அப்படியே மனசுக்குள்ளே பேசிகிட்டு இருப்பா. டக்குன்னு வராங்க பார்த்துருவா. பார்த்தோன்னே இல்லை பார்த்து உங்களுக்கு வயசாகிற போது கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னோடனே உடனே இல்லை நம்ம வராங்க, என்ன யாரோ இப்போ தான் சொன்னாங்க அமைதியாக இருப்பேன் படிப்பேன்ட்டு அப்படின்னோடனே ஓ சாரி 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 அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவளு படிக்க ஆரம்பிச்சிடா. நம்ம வராங்க ஒரு மாதிரியாக தான் இருக்கும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம கோசாவையும் இவன் பேர் தான் ரீட், ஸோ இவனையும் தான் காட்டிகிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்கான் கோசா கிட்ட, நான் மறந்துட்டேன் அன்னைக்கு உன்கிட்ட இதை சொல்கிறதுக்கு, யாரோ ஒருத்தவங்க வந்து ட்ரீட் கொடுக்க போகிறேன், எல்லாருக்குமே வந்து லீவான்ற ஒரு பொண்ணு ட்ரீட் கொடுக்க போகிறா ஸோ அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். டக்குன்னு அவளும் வந்துடுவா. வந்தோடனே ஹே கோசா நீயும் நான் இது வரைக்கும் நம்ம மீட் பண்ணதே இது வரைக்கும் பார்த்துக்கிட்டதே இல்லை அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே வருவா. அவளும் கோசாவும் ஆ ஹலோ அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாள். இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம லுக்டானு மானோ ரேங்க் கூட வந்திருப்பா, எல்லாமே உட்காந்துருக்காங்க. இந்த பொண்ணு கேட்பா, மனு தீனா நீ தானே அந்த ஃப்ரெஷர் மேன் ஈவெண்ட்டுக்கு ரெப்ரசன்டேட்டிவாக இருந்தல்ல அப்படின்னோடனே மனுவும் உடனே ஆ ஆமாம் அப்படின்ற மாதிரி தலையாட்டுவா. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு தான் சொல்லுவாள், ப்ரே வந்து ஏதோ ஒரு பொண்ணு வந்து பேசிக்கிட்டு இருப்பா போல இவளை பற்றி தான். அவள் நிறைய கேட்டிருக்கா, அதாவது ஜூவெண்ட்டில் எடுத்த ஃபோட்டோஸ்லாம் வச்சுருக்கிறீங்களா அப்படின்னோடனே டக்குன்னு நம்ம லுக் டான் இல்லை, ஆ நான் வச்சுருக்கேன் நான் அதை சேவ் பண்ணி தான் வச்சுருக்கேன், நீங்கள் பார்க்குறீங்களா இந்தா பாரு அப்படின்னோடனே சரி கூட நானும் பார்க்குறேன்னு சொல்லி ரெண்டு பேரும் வாங்கி பார்ப்பாங்க. ரிட்டு லீவாகவும். உடனே அவன் சொல்லுவான், மனதில் சூப்பராக இருக்குது தெரியுமா, நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது தெரியுமா. அதுக்கப்புறம் நம்ம ரேங்கை பாராட்டுவான், நீ சூப்பராக பண்ணியிருக்க, உனக்கு நிறைய டேலண்டட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் லுக்டான் இல்லை, ஆமாம் மனு ரொம்ப ப்ரிட்டியாக தான் இருக்கா, அவளை எனக்கு இப்போ வரைக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னோடனே கோசா ஒரு மாதிரியாக பார்ப்பா, என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் இந்த ரிட் பையன் இல்லை, எல்லாருமே ஆர்டர் பண்ணி வா என்ன வேணுமோ வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆர்டர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஃபுட்ஸ் எல்லாம் வந்துருக்கும். அப்போ தான் நம்ம மனோ ஒரு டிஷ்ஷு வந்து இது நல்லாயிருக்குன்னு சொல்லி கோசா கூட்டி விட போகுவா. டக்குன்னு நம்ம ரேங்கில் அது அவளுக்கு ஒத்துக்காது, அவளுக்கு அலர்ஜி ஆகிடும், அவள் சாக்லேட்டே சாப்பிடக்கூடாது, அது சாப்பிட்டா அவளுக்கு ஒரு மாதிரி ஆகிடும் அப்படின்னு உடனே உடனே மனுவும் சாரி நீ சாக்லேட் பிடிக்காது எனக்கு தெரியாது அப்படின்றவான். அதுக்கப்புறம் கோசா இல்லை, சரி இது ஒன்று சின்ன பீஸ் தானே நான் சாப்பிட போகிறேன், இதெல்லாம் ஒரு ப்ராப்ளமும் வராது அப்படின்னோடனே நம்ம ரேங்க் இல்லை, ஏன் இந்த மாதிரி நீ ஏன் பண்ணிக்கிற, நான் உன்னோட இதுக்காக தான் சொல்கிறேன், இது நல்லது கிடையாது அப்படின்னோடனே அவளும் சரின்றவா. அந்த ஸ்பூனில் வச்சிருக்கிற டக்குன்னு லுக் தானே இல்லை, நீங்கள் தான் சாப்பிட மாட்டீங்க நான் சாப்பிட்லாமான்னு சொல்லி உடனே கோசா கையை பிடிச்சி வாங்கி சாப்பிடுவான். என்ன நடக்குதுன்னே புரியலை. கோசா இல்லை, சரி ஓகே நான் அதுதானே சாப்பிடக்கூடாது, நான் லெமன் ஐஸ்கிரீம் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த லெமன் ஐஸ்கிரீம் ரொம்ப டெலிஷியஸாக இருக்குது தெரியுமா, இது ரொம்ப நல்லா இருக்குது, உங்களுக்கு யாருக்காவது வேணுமா இது அப்படின்னு சொல்லி யாரும் அது கேட்கணுமா அப்படின்னு சொல்லி கொடுக்குவா. நம்ம ரேங்குக்கு தூக்கி தான் கொடுப்பா, ரேங் வேணான்றுவா. உடனே நம்ம லுக்டான் இல்லை, அதான் ரேங் வேணான்ட்டாங்களே நான் சாப்பிட்றேன்னு சொல்லி அதையும் வாங்கி சாப்பிட்டுப்பா. மனோக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், ஏன் இந்த மாதிரி பண்ணுறேன்னு தெரியல. நெக்ஸ்ட்டு நைட் ஆகிடுச்சு. ஸோ அந்த ரிட்டில் ஏதோ ஒரு புக்கு கொடுக்குறான், கோசா ரூமில் வச்சிரு அப்படின்னு சொல்லி அவளும் வாங்கிப்பா. வாங்கினோன்னே இல்லை ரிட் தான் சொல்வான், நான் உன்கிட்ட ஒரு விஷயத்தை பற்றி பேசணும் கோசா கிட்ட தனியாக அப்படின்னோடனே சரின்னு சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு போயிடுவா கோசா கிட்ட மனுவும். அப்புறம் ரிட்டு தான் சொல்வா கோசா கிட்ட, எனக்கு தெரியுது அதாவது இது லேட்டு தான் கொஞ்சம், ஆனால் நீ இதை எடுத்துக்கணும் அப்படின்வான். உடனே கோசா இல்லை, ஆனால் அன்னைக்கு நீ என்ன சொன்ன, நான் இதெல்லாம் எடுத்துக்கக்கூடாது, இது எனக்கு கிடைக்கக்கூடாது அப்படின்ற. ஆ ஆமாம், ஆனால் அந்த டைம் வந்து நான் அந்த மாதிரி தான் உண்மையாக யோசிச்சிருந்தேன். ஸோ என்னோடய தாட் அப்படி தான் இருந்துச்சு. ஏன்னா அப்போ அந்த மாதிரி தானே இந்த எது வந்து கரெக்ட் அப்படின்ற மாதிரி எங்களுக்கெல்லாம். ஸோ நான் அப்போ ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவே இருந்தேன் என்னை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். ஆனால் அப்புறம் இந்த ஸ்டடிலாம் முடிஞ்சக்கப்புறம் நானே புரிஞ்சுக்கிறேன், நானே ரியலைஸ் பண்ணுறேன், நாங்கள் இதுக்கப்புறம் லைஃப்பில் என்ன பண்ண போகிறோம் இந்த மாதிரிலாம் இருந்துட்டு. ஸோ அதுக்கப்புறம் நான் கேள்விப்பட்டேன், ஒருத்தவன் வந்து ஹெட் சீனியர் போல் அவனுக்கு. ஸோ அவன் சொல்லியிருப்பான், நீ நல்லாவே இந்த ஹெட் சீனியர் இது நல்லா பண்ணியிருக்க அப்படின்மா. அதுக்கப்புறம் நானும் பார்த்தேன், நீ ரொம்ப நல்லாவே பண்ணிக்கிட்டே இருக்க இந்த ட்ரெடிஷன், அதுக்கப்புறம் ஜூனியர் அவங்களோட சூஸ் பண்ணுறது ஓன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வந்து நீ ஏன் வந்து அந்த ரேர் கியர் வந்து அந்த டேட்டை சேஞ்ச் பண்ணிக்கலாம், இதுக்கப்புறம் உன்னோடது அப்படின்னு கோசாக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடும். இவ்வளோ பெரிய பொறுப்பு கொடுத்துட்டானே சொல்லி thanks தேங்க்ஸ்ன்னு சொல்லிப்பான். கண்டிப்பாக நான் சேஞ்ச் பண்ணுவேன், அந்த ஓல்டான ட்ரெடிஷனெல்லாம் கண்டிப்பாக நான் மாற்றிட்டு ஒரு நல்லபடியாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி வைப்பேன். உமனாலையும் இன்ஜினியரிங்கில் மென் மாதிரி பண்ண முடியும், இது ஒரு அச்சீவ்மெண்ட் வந்து மெஷரிங் ஸ்டிக்காக தான் இருக்கணும் இல்லையா, ஜெண்டராக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவா. உடனே அவனும் இல்லை நானும் உன்னை நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். நெக்ஸ்ட் டே காட்டுறாங்க. இன்றைக்கி எல்லாருமே ரொம்ப பிடிச்ச டே போல். ஸோ எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா கோசா அதை பார்த்தோன்னே மனம் ஒளிஞ்சிருந்து பயன்படுத்துவா. உடனே நம்ம கோசா இல்லை என்ன மனம் இங்கே விளையாண்டுக்கிட்டா இருக்கிற அப்படின்னு கேட்டுட்டு கேட்பா. ஆமாம் நான் எல்லாத்துலேயும் மேலே தான் ஜெலஸ் ஆகுவேன், ஓகேவா, என் கண்ணு மூக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். உடனே கோசா இல்லை சரி ரொம்ப ஓவர் ஆக்ட்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்ல உடனே மனம் இல்லை அதாவது அந்த கிராஜுவேஷன் டே அன்றைக்கி உனக்கு ஏதாவது கிஃப்ட் வேணுமா அப்படின்னோடனே நம்ம கோசா இல்லை அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, நீ இருந்தாலே போதும் அப்படின்னோடனே நம்ம மனம் இல்லை நான் எப்பயுமே உன் கூட தான் இருப்பேன், எப்பயுமே நான் உன்னோட சைடு தான் இருப்பேன் சரியா அப்படின்வா. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த கீர் ரேஸ் தான் அந்த டே தான் போல் இன்னைக்கு. ஸோ எல்லாருமே நிற்கிறாங்க. உடனே பியூர் தான் சொல்லிட்டு இருப்பான், ஃபர்ஸ்ட் இயர் நான் உங்களை வந்து நல்லாவே பார்த்துருக்கேன், ஸோ நிறைய திங்ஸ் உங்களுக்கு சொல்லியும் கொடுத்துருக்குறேன், நீங்கள் அதை நல்லாவே பண்ணியிருந்தீங்க. உங்களுடைய ஜாய்ஸ் அதாவது உங்களுடைய நிறைய விஷயங்களை எல்லாருக்கூடயும் ஷேர் பண்ணிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் இந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் உங்களுக்கு கொஞ்சம் வந்து சேஞ்சஸ் தந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது நீங்களே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்கள் ரெஸ்பான்சிபிள் எடுத்து எல்லாருக்கூடயும் இருக்கிறீங்க கிடையாது, அதெல்லாம் உங்களுக்கு பெருமை கிடையாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். எல்லாரும் கூட நல்லா இருங்க, ஆல்மோஸ்ட் உங்கள் ஜேர்னி இப்போ வந்து எண்டாக போகுது. ஸோ நீங்கள் வந்து இந்த ஃபினிஷிங் லைனில் வந்துட்டீங்க, ஃபைனலாக ரீச் பண்ண போகிறீங்க. ஸோ நான் உங்களுக்கு வேறு ஒரு டெசிஷன் வந்து கொடுக்க போகிறேன். ஸோ நீங்களாவே தான் எடுத்துக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு இதில் இந்த கீரோட இதுக்கு ஒரு பார்ட்டாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். யாருக்காவது இதில் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் தயவு செஞ்சு வெளியேறிட மாட்டாங்க. சரி ஓகே, நீங்கள் இப்போ வந்து உங்களோட ஃபினிஷிங் லைனில் வந்துட்டீங்க. ஸோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து ஹேண்டில் அதாவது அவங்கவுங்க பார்த்துக்குவாங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே சேர்ந்து ஓட ஆரம்பிங்க உங்களோட ஃப்ரெண்டோட சேர்ந்து, ஓகேவா. 67 ரவுண்ட் வந்து நீங்கள் ஒன்றா ஓடணும். அதுக்கப்புறம் my junior அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு அப்புறம் சீனியர்ஸ்லாம் வந்து உங்களை நல்லா கேரி பண்ணிப்பாங்க, உங்கள் கூடயே சேர்ந்து ஓடுவாங்க. ரெடியா அப்படின்னு கேட்டோடனே எல்லோரும் ரெடி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சரி ஓகே ஸ்டார்ட் பண்ணலாமா, ஓகேவா, நீங்கள் இயர் ஓ நல்லா பண்ணுங்க, ஸோ ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடலாம் அப்படின்னோடனே அந்த கொடியை பாருங்கள் செம்மையாக இருக்குல்ல, இதுக்கெலாம் ஒரு ஃப்ளாகை செஞ்சுருப்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. அப்புறம் என்ன எல்லோரும் ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. கோசா எப்பயுமே உழுகிறது தான் வேலை போல். ஸோ விழுந்துடுவா கீழே.
விழுந்தோடனே இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம லுக்டான விழுந்துடுவான். உடனே அந்த சைடு வந்து பியூரும் லடாவும் தான் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க கோசாக்கு. ஆனால் இந்த சைடு பார்த்தீங்கன்னா தான் வந்து லுக்டானுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக உட்காந்துருப்பா. இதை பார்த்து கோசாக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அப்போ தான் நினச்சி பார்ப்பா, அதாவது லுக்டான் தான் இவகிட்ட கேட்டிருப்பா முன்னாடி ஒன் டைம், கோசா உங்களுக்கு யாராவது சீக்ரெட்டாக ஃப்ரெண்டை வந்து லவ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னோடனே கோசாவும் இல்லை இல்லை நான் அப்படிலாம் பண்ணது இல்லை, ஃப்ரெண்டுன்னா வெறும் ஃப்ரெண்ட், ஜஸ்ட்டு ஃப்ரெண்ட் அவ்வளோதான். என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய ஃபீலிங்ஸ் எப்பயுமே நான் சேஞ்ச் பண்ணிக்க மாட்டேன், என்கிட்ட வேறு ஒருத்தவங்க தெரியும். ஸோ அப்படின்னோடனே நம்ம லுக்டான் இல்லை, இப்போ நீங்கள் ஸ்டார்டிங்கில் உங்ககிட்ட ஃப்ரெண்டுன்னு நினச்சிலாம் பேசியிருக்க மாட்டீங்களா, அதுக்கப்புறம் தானே அந்த ஃபீலிங்கே சேஞ்ச் ஆகியிருக்கும் அப்படின்னோடனே என்னை பொறுத்த வரைக்கும் சொல்ல போனால் உனக்கு வேறு யாராவது பிடிச்சிருக்கா அப்படின்னா பெட்டரே நீ அவங்ககிட்ட டேரெக்டாக சொல்லிடு, உன்னோட ஃபீலிங்ஸ் உண்மையாக இருந்தால் அதுதான் நல்லது அப்படின்ற மாதிரி சொல்வா. உடனே லுக்டான் இல்லை அப்படியே உண்மையாவா, எனக்கு மனோ ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிடுவா. அவளை நான் எப்போ ஃபர்ஸ்ட் டே வந்து மீட் பண்ணணும், ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் மீட் பண்ண அன்னையிலேருந்தே எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் நிறைய டைம் பார்த்துருக்கேன், நீங்களும் மனோ கொஞ்சம் க்ளோஸாக இருக்கிறீங்க, ஸோ அதனால் கோசா நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பா. இதை நம்ம கோசாவுக்கு ஒரு ஷாக்காக இருந்திருக்கும் பாவம். ஸோ அதுதான் நினச்சி பார்த்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஸோ டக்குன்னு வந்து நம்ம பியூர் தான் ஹெல்ப் பண்ணுவாள், நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாள். இதை வந்து நம்ம மனோவும் பாப்பா தான். டக்குன்னு நம்ம பியூர் தூக்கிடுவான், உன்னால் நடக்க முடியலன்னு சொல்லி. ஆனால் அங்கே தான் உட்கார வைப்பான், தூக்கிட்டு உள்ளெல்லாம் போகல. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காட்டுறாங்க, அதாவது கேண்டல்லாம் ஏற்றி வச்சுக்கிட்டு இவங்களுக்கு அந்த கீர் வந்து கொடுக்க போகிறாங்க போல். பியூர் தான் சொல்லிட்டு இருப்பேன் மோட்டிவேஷனாக, இன்றைக்கி உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் ஆன்சர்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இந்த செமஸ்டர் சொல்ல போனாவே நீங்கள் இந்த பார்த்துருப்பீங்க எவ்வளவோ பேர், நீங்கள் எல்லாருமே வந்து ஒன்றாவே இருக்கணும், இதோட வந்து முடிய போகிறதெல்லாம் கிடையாது. ஸோ நெக்ஸ்ட்டு 4 இயரும் நீங்கள் போக தான் போகிறீங்க. அது உங்களுக்கு வந்து ரொம்ப சேலஞ்சாக இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்க. முன்னாடி நடந்த மிட் டேர்ம் எக்ஸாம்லேயே நீங்கள் எல்லாருமே நல்லாவே பார்த்துருப்பீங்க. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு க்ளோஸாக வந்திருப்பீங்க, எந்த அளவுக்கு இதுவாக இருக்கும் உங்களுக்கு அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நீங்கள் இனிமேல் நல்லா சீரியஸாக இருக்க வேண்டியது, ஏன்னா இதுதான் உங்களுடைய ஃப்யூச்சர் சொல்ல போனாவே. ஸோ நல்லாவே ரிமெம்பர் பண்ணுங்கள், இந்த டைம் நல்லாவே பண்ணுங்கள், எல்லாருமே ஒன்றாவே இருங்க. ஸோ ஒன்றாவே எல்லாமே நல்லா பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்ன, இந்த நேரம் நீங்கள் ப்ரௌடாக இருக்க வேண்டியது. ஸோ ஏன்னா இன்றைக்கி நீங்கள் ஒரு கீர்க்கு ஒரு பார்ட்டாக இருந்திருக்கீங்க. ஸோ இன்றைக்கி உங்களோட டே, கங்க்ராச்சுலேஷன் சொல்லிவிட்டு எல்லோரும் அவங்களுடைய மென்டார் கூட நின்று அந்த கீர் போட்டு விடுவாங்க. நம்ம ரேங்க் மனோக்கு போட்டு விடுறா. ஸோ அவளும் கங்க்ராச்சுலேஷன் சொல்லி தான் போகிறா. லடா அலிக்கு போட்டு விடுறா. நல்லா என்ஜாய் பண்ணி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு காட்டுறாங்க, கோசா வெயிட் பண்ணிட்டு இருக்கா. மனு வந்து நீ இங்கே தான் இருக்கியா, நான் உன்னை எவ்வளோ தூரம் தேடணும்னு தெரியுமா, காணோம். சரி இப்போ உன்னுடைய கால் எப்படி இருக்குது நான் பார்க்கவா அப்படின்னு சொல்லிட்டு குனிவா. கோசா அமைதியாக இருக்கிறத பார்த்தோன்னே மனு இல்லை, ஏன் என்னாச்சு, என் மேலே கோவமாக இருக்கிறியா நீ ஏதாவது அப்படின்ற மாதிரி கேட்பா. உடனே கோசா இல்லை இல்லையா அதெல்லாம் இல்லை, நீ ஏதாவது தப்பு பண்ணியா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இன்னைக்கு நடந்தது தெரியும்ல, ஸோ அவள் கீழே விழுந்தப்ப பியூர் வந்து அவன் தான் தூக்கிட்டு போனான். ஸோ அப்போ அவனை தூக்கிட்டு போகிறப்ப உனக்கு எப்படி ஃபீலாக இருந்துச்சு, நீ எந்த மாதிரி ஃபீல் பண்ண அப்படின்னு நான் எப்படி ஃபீல் பண்ண வேணும்னு நீ நினைக்கிற அப்படின்ற மாதிரி மனோ கேட்டுருவா. உனக்கு ஜெல்லஸாக அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணணும்ல, ஸோ அப்படின்னு சொன்னோன்னே மனோ இல்லை, நான் ஏன் அந்த மாதிரி ஃபீல் பண்ணணும், அப்படிலாம் ஒன்றும் தேவையில்லை, உனக்கும் பியூருக்கே எதுவும் கிடையாது, ஸோ அதனால தான் இதை பற்றி இல்லைன்னா என்னையும் லுக்டானு பற்றி தானே அப்படின்ற மாதிரி மனோ கேட்பா. உடனே கோசா இல்லை, ஆமாம் நீ சொல்கிறது கரெக்டு தான், உன்னை எப்படி லுக்டான் ஃபீல் பண்ணுறான்னு தெரியுமா உனக்கு அப்படின்னோடனே மனோவும் இல்லை, ஆ தெரியுமே, எனக்கு நல்லாவே தெரியும் லுக்டான் எப்படி என்னை பற்றி ஃபீல் பண்ணுறா அப்படின்றது. அது மட்டும் கிடையாது, நான் அவகிட்ட டேரெக்டாகவே சொல்லிட்டேன், எனக்கு நான் வேறு ஒருத்தவங்கள நான் லவ் பண்ணுறேன், ஸோ எனக்கு நீ வேணால் ஒரு ஃப்ரெண்டாக நம்ம இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். என்னால் மனோட ஃபீலிங்ஸ் எல்லாம் நிறுத்த முடியாது, ஆனால் சொல்லப்போனால் நான் வந்து என்னுடைய ஓன் ஃபீலிங்ஸில் நல்லாவே அட்டாச் ஆகியிருக்கேன், ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னை நம்பு அப்படின்னு சொல்வாள். உடனே கோசாவும் இல்லை, சாரி நான் இந்த மாதிரி பண்ணதுக்கு அப்படின்ற மாதிரி வருத்தப்பட்டு சொல்லிவிட்டு, சரி ஓகே நான் நெக்ஸ்ட் டைம் வந்து நான் உன்னை இனிமேல் சந்தேகமே பட மாட்டேன், நான் எப்பயுமே உன்னை நம்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்வாள். உடனே மனமும் இல்லை, ஆ என்னது அப்படின்னு சொல்லி சொல்வாள். டக்கு நம்ம கோசாவை கையை பிடிச்சிட்டு, நீ இனிமேல் யார்கிட்டையுமே கைண்டாகவே இருக்கக்கூடாது சரியா, புரிஞ்சுதான் நான் சொன்னது அப்படின்னு கேட்பா. உடனே மனம் இல்லை, ஓ நான் யார்கிட்டையும் கைண்டாக இருக்கக்கூடாது அவ்வளோதானே நீ நினைக்கிற அப்படின்னோடனே இனிமேல் கைண்டாக இருக்க மாட்டேன் புரிஞ்சுதா, ஃப்ரெண்டாக கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஓகே தானே அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா. மனோ அப்படி சொன்னதுக்கப்புறம் கோசா ஒரு மாதிரி ஆகுவா. அதுக்கப்புறம் மனோ இல்லை, நம்மளோட இந்த சுச்சுவேஷன் வந்து கிளியராக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், நம்மளோட லவ் வந்து எப்பயுமே சீக்கிரட்டாக இருக்கக்கூடாதுன்னு நான் விரும்புகிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு போட்டு விட்ட அந்த கீரை வந்து கலட்டி நம்ம கோசாவுக்கிட்ட நீ என்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டாக இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த கீரை எடுத்து நம்ம கோசாவுடைய கழுத்தில் மாட்டி விட்டுருவா. அந்த கீர் பார்க்க அழகாக தானே இருக்குது, என்னுடைய ஹார்ட்டே நான் வந்து உன்கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி நல்லா ரைமிங்காக பேசுவா. அப்புறம் என்ன, சரி நீ இதை கலட்டவே கூடாது இனிமேல் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஹார்ட் வந்து உன் கூட எப்பயுமே க்ளோஸாக இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு நம்ம கோசாவும் இல்லை, நானும் உனக்காக ஒன்று வச்சுருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய கையை நீட்டு அப்படின்னு சொல்வாள். மனமும் வேகமாக அவள் கையை நீட்ட பெரிய கிஃப்ட் தர போகிறாள்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை, சும்மா அவள் வேற ஒரு கீர் ஒன்று செஞ்சிருப்பா போல். ஸோ கீர் மாடல் தான். உடனே மனமும் இல்லை, இது கீரே இல்லையே இது என்னது அப்படின்னு கேட்பா. உடனே கோசா இல்லை, ஆமாம் இது நானே பண்ணது, இது ஒன்று மட்டும்தான் இந்த உலகத்திலே இருக்குது தெரியுமா, ஏன்னா இது கோசா பண்ணது சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா. இது உனக்கு கீர் வேணும்னா நான் டிபார்ட்மெண்ட்டில் தான் இருக்குது, ஸோ நான் அங்கே போய் வேணால் எடுத்துகிட்டு வரவா, நீ வேணா இல்லை டாம் கிட்ட வந்து நெல்லு, நான் போய் அதை எடுத்துகிட்டு வரேன் அப்படின்ட்டு வேகமாக போவா. டக்குன்னு நம்ம மனம் பிடிச்சிட்டு அதெல்லாம் வேண்டாம், இதுவே ரொம்ப அழகாக இருக்குது, இந்த கீர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்வா. Thank you எனக்கு அக நீ இது இவ்வளோ தூரம் செஞ்சு கொடுத்ததுக்கு அப்படின்னு சொன்னோடனே நம்ம கோசா இல்லை, ஓ அப்போனா உனக்கு இது பிடிச்சிருக்கா அப்படின்னோடனே ஆமாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா, I love இட்டுன்னு சொல்வா. அதுக்கப்புறம் தான் கோசா முகத்தில் ஒரு புன்னகை வரும். அப்புறம் இல்லை சரி ஓகே இது ஏன் பிரேஸ்லெட் மாதிரி போட்டு விட்ட அப்படின்னு சொல்லி கேட்பா. உடனே கோசா இல்லை நீ இதை ரைட் ஹேண்டில் கட்டியிருக்கிறனால ஸோ நீ ஏதாவது ஒன்று பண்ணுற அப்படின்னா கூட எல்லா நேரமும் நீ இதை பார்த்துக்கிட்டே இருப்பல. இன்கேஸ் சொல்லப்போனால் நீ ஒரு நாள் வந்து நர்வஸாக ஃபீல் பண்ணி நீ இந்த உன்னுடைய பாதையை விட்டு வெளியேறணும் அப்படின்னு நினச்சா கூட அப்போ நீ என்னை பற்றி யோசிச்சு பார்ப்ப இல்லையா, ஸோ எல்லா நேரமும் அப்படின்னோடனே நம்ம மனம் இல்லை நான் இதை பார்க்காம இருந்தாலே உன்னை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டு இருப்பேன், இப்போ வரைக்கும் எப்பயுமே சரியா உன்னை பற்றி மட்டும்தான் யோசிச்சுக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்வாள். உடனே கோசா இல்லை நான் நம்புறதுக்கு வார்த்தையை தவிர அதிகமாக தேவைப்படுது அப்படின்னு சொன்னோன்னே நம்ம மனுவும் நானும் சொல்கிறேன் நான் வார்த்தை தவிர நிறையாவே பண்ணுவேன், நான் சொன்னேன் நான் ஜோக்கெலாம் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக நம்ம கோசாவை மனு ஹக் பண்ணிப்பான். அதுக்கப்புறம் உடனே நம்ம கோசா இல்லை டக்குன்னு எனக்கு பசிக்குது, நான் நூடுல் ரெண்ட் ஆகுது, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க அண்ட் நம்ம வீடியோஸ்க்கு லைக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.